அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நமக்கு கட்டிங்க்கு ஒரு பார்ட்னர் கிடைக்காம தடுமாறிட்டு இருக்கோமே. சார் கட்டிங்க இல்லை. ஆஹா, யோ கட்டிங்க ஐயா. போயா, நானே இப்போ தான் ஒருத்தனை பார்ட்னர் சேர்த்துட்டு வந்திருக்கேன். ஆஹா, முந்திக்கிட்டானே ஐயா. என்ன அது, இப்பெல்லாம் யாரும் கட்டிங் அடிக்கிறது இல்லை போல இருக்கு. காற்று ஆஃப் தான். நம்ம தான் இன்னும் கட்டிங் கால் தேடிக்கிட்டு இருக்கோம். ஒருத்தன் கூட சிக்க மாட்டேங்கிறானே ஐயா. ஆ?
A few moments later.
Excuse me, கட்டிங்க? ஆமாம். ஆஹா, நமக்குன்னு ஒருத்தன் கஷ்டப்பட்டு சிக்கிட்டாயா.
A few moments later.
என்னது, கட்டிங்க கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். இப்போ சைனீஸ்க்கு என்ன பண்ணுறது? ஆஹா, சைனீஸுக்கு பார்ட்னர் தேட முடியாது ஐயா. இப்போ யாருக்கிட்ட போய் சைனீஸ் கேட்குறது? ம், சைனீஸ் இல்லாமலும் குடிச்சு பழக்கம் இல்லை. ஆஹா, கட்டிங் கிடச்சும் சைனீஸ் கிடைக்கலையே ஐயா. ம், நமக்கு கட்டிங் கொடுத்தானே அவங்ககிட்ட போய் சைனீஸ் கேட்டால் என்ன? ஆஹா, ரொம்ப கேவலமாக நினப்பான்.
A few moments later.
ஆஹா, எதிர் டேபிளில் எக்கச்சக்கமான சைனீஸ் ஐட்டங்களோட ஒரு பார்ட்டி உட்காந்துருக்கு ஐயா. ஆம்லேட்டு, வறுத்த கடலை, ஊறுகாய், முட்டை, வரிசை எல்லாமே வச்சுருக்கான். அவங்கிட்ட போய் கொஞ்சம் சைடிஸ் கேட்போம். ஏங்க கொஞ்சம் சைடிஸ் கிடைக்குமா? காசு கொடுத்தா எல்லாமே கிடைக்கும். ஆஹா, சேல்ஸுக்கு வச்சிருக்கான். இது தெரியாமல் அவங்ககிட்ட போய் சைடிஸ் கேட்டுட்டோம் ஐயா. என்ன அது, இன்னைக்கு எல்லாமே ராங்காக போகுது. ஆ? எது எப்படியோ உருப்படியாக கஷ்டப்பட்டு வாங்கின இந்த கட்டிங் அடிச்சிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஆஹா, இங்கே ஒருத்தன் தனியாக திரும்பி உக்காந்துருக்கானே ஐயா. கண்டிப்பாக இவங்கிட்ட சைனீஸ் இருக்கும். தனியால் தானே இருக்கான். கேட்டு வாங்கி கட்டிங்க உள்ளே இறக்கிட வேண்டியது தான். ஆமாம், திரும்பி உக்காந்துருக்கானே, யாராக இருப்பான்? நமக்கு என்ன, கேட்டுட்டு ஓகேன்னா முன்னாடி போவோம், இல்லைன்னா அப்படியே பின்னாடியே போயிடுவோம். Excuse me. என்னது மூமெண்ட்டே காணோம். Excuse me. ஆஹா, ஒருவேளை பின்னாடி நின்று பேசுனா காது கேட்காதோ? சரி, முன்னாடி போவோம். வந்து எதிர்ப்புற உட்காரு. ஆஹா, இவனுக்கு நல்லாவே காது கேட்குது ஐயா.